வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக்? கடந்த ஒரு வார காலமாக ஆபரேஷன் சிந்தூரை பற்றி, ஆபரேஷன் சிந்தூரில் நம்மளுடைய செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் உடைய தரமான சம்பவத்தை பற்றி, பாகிஸ்தான் கெஞ்சோ கெஞ்சோன்னு கெஞ்சினதை பற்றி, பாகிஸ்தான் தோல்வி அடைஞ்சதை பற்றி, தோத்தத்துக்கு அப்புறமும் வெக்கமே இல்லாமல் அஃப்ரிடி தலைமையில் நேற்று வெற்றி பேரணி போயிருக்கானுங்க, அதை பற்றி, பாகிஸ்தான் பிரைம் மினிஸ்டர் ஐம்பது ரஃபேல் விமானங்களை நாங்கள் சுட்டு வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு விட்டுருக்காரு. நம்ம கிட்ட இருக்கிறதே முப்பத்தி ஆறு ரஃபேல் விமானங்கள் தான். ஸோ இது எல்லாத்த பற்றி நம்ம லாஸ்ட் ஒன் வீக்காக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். தமிழ்நாடு பாலிடிக்ஸ் பக்கத்து வந்து ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ இப்போ தமிழக அரசியலில் நடக்கக்கூடிய பெரிய டிபேட்டை பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டாபிக் அதுதான். அண்ணாமலை திமுக கவர்மெண்ட்டை வாங்கு வாங்குன்னு வாங்கியிருக்காரு. ஒரு பெரிய டிபேட் நடந்துக்கு இருக்கு திமுகவுக்கும் பாஜகவுக்கும். என்ன பின்னணி தெரியுமா? அண்ணாமலையுடைய சமூக வலைதள பதிவை நான் அப்படியே சொல்லிடுறேன். தமிழகத்தில் முப்பத்தி ஆறு அரசு மருத்துவ கல்லூரிகளில், தமிழக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஆறு கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜஸில் முப்பத்தி நாலு கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜஸ்க்கு பேராசிரியர்களுடைய வருகை பதிவு போதிய அளவு இல்லாதது, காலி பணியிடங்களை நிரப்பாமல் இருக்கிறது, இது மாதிரியான குறைபாடுகளை சுட்டிக்காட்டி என்எம்சி இருக்காங்களே, அதாவது தேசிய மருத்துவ ஆணையம் விளக்கம் கேட்டு நோட்டீஸ் வந்து அனுப்பியிருக்காங்களாம். டோட்டலாக முப்பத்தி நாலு காலேஜஸ்க்கு. இந்த முப்பத்தி நாலு காலேஜஸில் இருபத்தி நாலு மெடிக்கல் காலேஜஸ் விளக்கம் அளிப்பதற்கான காலக்கெடு ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு. பேலன்ஸு பத்து அரசு மருத்துவ கல்லூரிகள் விளக்கம் கொடுப்பதற்கு இன்னும் ஒரு ஒரு வார காலம் வந்து பேலன்ஸ் இருக்கு. உரிய விளக்கம் கொடுக்கல அப்படின்னா என்ன தெரியுமா ஆகும்? உரிய விளக்கம் கொடுக்கல அப்படின்னாலும், இல்லை குறைகளை நிவர்த்தி செய்யலை அப்படின்னாலும் அரசு மருத்துவ கல்லூரிகளின் அங்கீகாரம் ரத்தாக வாய்ப்பு இருக்கு. கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜஸ் உடைய லைசன்ஸ் பறி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால் மருத்துவ படிப்புகளுக்கு மாணவர் சேர்க்கை நடத்த முடியாத நிலைமை கூட ஏற்படலாம். லாஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே மாசத்துல இதே காரணங்களுக்காக புகழ்பெற்ற ஸ்டான்லி அரசு மருத்துவக் கல்லூரி உட்பட மூன்று மெடிக்கல் காலேஜஸ் உடைய அங்கீகாரம் ரத்தாகக்கூடிய நிலை ஏற்பட்டது. திமுக கவர்மெண்ட் செய்த தவறு தவறுகள்ல இருந்து, மிஸ்டேக்ஸ்ல இருந்து பாடம் கற்கவில்லை. முப்பத்தி நாலு மெடிக்கல் காலேஜஸ் உடைய அங்கீகாரம் ரத்தானுச்சு அப்படின்னா அவ்வளவுதான், மாணவர்களுடைய எதிர்காலமே சிதைந்து விடும். மருத்துவ கனவு, மாணவர்களுடைய மருத்துவ கனவெல்லாம் அப்படியே சித சிதைஞ்சு போயிடும். அதனால இதை உஷாரா வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் எதிர்கொள்ளணும். தினமும் வீண் விளம்பர நாடகம் நடத்தி கொண்டிருக்கும் முதல்வருக்கு இது குறித்து எந்த கவலையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை கடுமையாக அண்ணாமலை விமர்சனம் பண்ணியிருக்காரு. அடுத்த சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள் குறித்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. இது திமுகவினர் மத்தியில் கொதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. அப்படி அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? சுகாதார அமைச்சரோ முதல்வர் குடும்பத்தினருக்கு யார் சிறந்த பணியாளராக இருப்பது அப்படிங்கிற மற்ற அமைச்சர்களுடனான போட்டியில முதல் வரிசையில் ஓடிக்கொண்டிருக்கிறார் சுகாதாரத்துறை அமைச்சர் அப்படின்னு அண்ணாமலை விமர்சனம் பண்ணியிருக்காரு.
அதனால இது மாணவர்களுடைய எதிர்காலம் சம்மந்தப்பட்ட விஷயம். இனியும் நேரம் தாழ்த்தாம உடனடியாக இதை வந்து உன்னிப்பாக கவனித்து உரிய விளக்கம் கொடுங்க, குறைகளை நிவர்த்தி செய்யுங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவருடைய சமூக வலைதளத்தில் பதிவிட்டிருக்காரு. இது திமுகவினர் மத்தியில் கொதிப்பை ஏற்படுத்தியிருக்கு அண்ணாமலை பயன்படுத்திய சில வார்த்தைகள்லாம். மறுபடியும் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். தமிழ்நாட்டில் முப்பத்தி ஆறு அரசு மருத்துவக் கல்லூரிகள் இருக்குங்க. அதில் முப்பத்தி ஆறு அரசு மருத்துவக் கல்லூரிகளில் ப்ரொஃபஸர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய வருகை பதிவு போதிய அளவு இல்லை அப்படின்னும், ஏராளமான காலி பணியிடங்கள் நிரப்பப்படாமல் இருக்கு அப்படின்னும், இது மாதிரி ஏகப்பட்ட குறைபாடுகளை சொல்லி தேசிய மருத்துவ ஆணையம் விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க அந்த முப்பத்தி நாலு அரசு மருத்துவக் கல்லூரிகளுக்கு. அதில் இருபத்தி நாலு அரசு மருத்துவக் கல்லூரிகள் விளக்கம் கொடுப்பதற்கான நேரம் ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு. பேலன்ஸ் பத்து இருக்கு. அந்த பத்து மெடிக்கல் காலேஜஸ்க்கு ஒரு வாரம் தான் இன்னும் டைம் இருக்கு. உரிய விளக்கம் கொடுக்கல, குறைகளை நிவர்த்தி செய்யலை அப்படின்னா அரசு மருத்துவக் கல்லூரிகளுடைய அங்கீகாரம் ரத்தாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால மாணவர்களுடைய அந்த மருத்துவ மாணவர் சேர்க்கையும் ரத்தாகக்கூடிய சூழல் ஏற்படும். லாஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே மாதம் கூட இது மாதிரி மூணு மெடிக்கல் காலேஜஸுக்கு மாணவர் சேர்க்கை ரத்தாகக்கூடிய நிலைமை வந்து ஏற்பட்டுச்சு, அங்கீகாரம் ரத்தாகக்கூடிய நிலைமை வந்து ஏற்பட்டுச்சு. அதனால திமுக கவர்மெண்ட் ஆல்ரெடி செஞ்ச தப்புல இருந்து பாடம் கற்கல அப்படின்னாலும் இனியாவது இதை வந்து உஷாராக கவனிங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பதிவிட்டிருக்காரு. முதலமைச்சரை என்ன விமர்சனம் பண்ணியிருக்காருன்னா, தினமும் வீண் விளம்பர நாடகம் நடத்தி கொண்டிருக்கும் முதல்வருக்கு இது குறித்து எந்த கவலையும் இல்லை அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. சுகாதாரத்துறை அமைச்சர் குறித்து என்ன சொல்லியிருக்காருன்னா, சுகாதாரத்துறை அமைச்சரோ முதல்வர் குடும்பத்தினருக்கு யார் சிறந்த பணியாளராக இருப்பது அப்படிங்கிற மற்ற அமைச்சர்களுடனான போட்டியில முதல் வரிசையில் ஓடிக்கொண்டிருக்கிறார் அப்படின்னு மா சுப்பிரமணியன் அவர்களையும் விமர்சனம் பண்ணியிருக்காரு. அண்ணாமலையுடைய இந்த சமூக வலைதள பதிவு இப்போ ஒரு பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. திமுக பாஜக இடையே பெரிய டிபேட்டை உருவாக்கியிருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரெண்டாவது டாபிக்கு ஆபரேஷன் சிந்தூர்ல நம்ம ஜெயிச்சிட்டோம், வெற்றி அடைஞ்சிட்டோம். இந்த வெற்றிக்கான காரணம் என்ன அப்படின்னு இராணுவ உயர் அதிகாரிகள்கிட்ட கேள்வி வந்து கேட்கப்பட்டிருக்கு. பாகிஸ்தானுக்குள்ள போய் ஒன்பது தீவிரவாத முகாம்களை தாக்கி அழிச்சிருக்கீங்க, நூற்றி நாற்பது தீவிரவாதிகளை கொன்றிருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தானுடைய எல்லா ட்ரோன்ஸு மிசைல்ஸை வந்து தடுத்திருக்கீங்க, சுக்குநூறு ஆக்கியிருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தானில் பதிமூணு இடங்களில் துல்லிய தாக்குதல் வந்து நடத்திருக்கீங்க. மூணுலேருந்து நாலு பில்லியன் அமெரிக்க டாலர் பாகிஸ்தானுக்கு இழப்பை ஏற்படுத்தியிருக்கீங்க. இவ்வளவு சாதனைகளை படைச்சிருக்கீங்க இந்திய இராணுவம், இந்தியாவுடைய air force, Indian navy. So இந்த சாதனைக்கான காரணம் என்ன அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க நிருபர்கள். அதுக்கு இராணுவ அதிகாரிகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்திய அரசு எங்களுக்கு வழங்கி வரக்கூடிய மிகப்பெரிய ஆதரவு இந்த வெற்றிக்கான காரணம். லாஸ்ட் பத்து வருடங்களில் பாதுகாப்பு படைகளின் பலத்தை அதிகரிக்க இந்தியன் கவர்மெண்ட் பெரும் நிதியை வழங்கியுள்ளதாக அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. செக்யூரிட்டி ஃபோர்ஸஸுடைய ஸ்ட்ரென்த்தை அதிகரிக்கிறதுக்கு லாஸ்ட் டென் இயர்ஸில் ஒரு பெரிய நிதியை வழங்கியிருக்காங்க இந்தியன் கவர்மெண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு ராணுவ அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. உண்மைதான். ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு இந்தியன் கவர்மெண்ட் பட்ஜெட் போடுறாங்க அப்படின்னா அந்த பட்ஜெட்டில் நிறைய பர்சன்டேஜ் ராணுவத்துக்கு தான் வந்து அதிகமாக ஒதுக்கியிருக்காங்க, டிஃபென்ஸுக்கு தான், டிஃபென்ஸ் செக்டருக்கு தான் ஒதுக்கியிருக்காங்க. ஒன்று. அது மட்டும் அது மட்டும் இல்லாமல் அண்ணாமலை சமீபத்தில் சொன்னார்ல, உலக உலகத்தில் உலக நாடுகள்கிட்ட எந்தெந்த விஷயம் டாப்பாக இருக்கோ அந்த டாப்பான விஷயங்களை இந்தியாவுடைய செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ்க்காக, டிஃபென்ஸ் செக்டருக்காக பிரைம் மினிஸ்டர் வாங்கி கொண்டு வந்து நம்ம நாட்டில் வச்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை அண்ணாமலை கொடுத்துருந்தாரு. அதுவும் நூறு சதவீதம் சரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. இந்த ரெண்டு டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.